Praise the Lord. ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறோம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இப்பொழுதும் உங்களுக்காக ரட்சிப்பின் கூடாரத்தில் இருந்து ரட்சிப்பின் வார்த்தையை உங்களுக்காக நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளுக்குரிய தியான வசனத்தை நான் இப்பொழுது வாசிக்கிறேன். எபிரேயரின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரத்துல பதினேழாவது வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம். உங்களை நடத்துகிறவர்கள் உங்கள் ஆத்துமாக்களுக்காக உத்தரவாதம் பண்ணுகிறவர்களாய் விழித்திருக்கிறவர்கள் ஆனபடியால் அவர்கள் துக்கத்தோடு அல்ல சந்தோஷத்தோடு அதை செய்யும்படி அவர்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்குங்கள். அவர்கள் துக்கத்தோடே அப்படி செய்தால் அது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்க மாட்டாதே. ஆம், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளிலே இந்த வார்த்தையில நம்ம பார்க்கிற ஒரு விசேஷித்த ஒரு தன்மை என்னவென்று சொன்னால், இதுல சொல்லப்பட்டிருக்கிறது, உங்களை நடத்துகிறவர்கள் உங்கள் ஆத்துமாக்களுக்காக அவர்கள் உத்தரவாதம் பண்ணி ஜெபிக்கிறார்கள். அவே தேவ பிள்ளைகளை, நமக்காக உத்தரவாதம் பண்ணி ஜெபிக்கிறதற்கு ஒரு மனிதன் இருக்கிறார் என்றால் அது ஒருவேளை நம்முடைய நெருங்கின உறவுக்காரர்களா இருக்கலாம், அல்லது நெருங்கின ஒரு நல்ல நண்பரா இருக்கலாம், ஆவிக்குரிய ஒரு நண்பரா இருக்கலாம், அல்லது நம்முடைய பிரியமானவர்கள சபையினோட நல்ல மேய்ப்பனா இருக்கலாம். இப்படிப்பட்டவர்கள் உங்களுக்காக உத்தரவாதம் பண்ணி செபிக்கிறது. நீங்க செய்த பாவங்கள் அறிக்கை செய்து, நீங்க செய்த அக்கிரமங்களை அறிக்கை செய்து, நீங்க செய்கிற துன்மார்க்கமான ஒரு கொடிய ஒரு கிரியைகளை அவர்கள் என்ன செய்யறாங்க, தேவ சமூகத்துல கொண்டு போய் என்ன செய்யறாங்க, அவங்க அர்ப்பணித்து என்ன செய்யறாங்க, ஜெபிக்கிறார்கள், உங்களுக்காக ஜெபிக்கிறார்கள். அப்படிப்பட்டவருடைய இருதயம் கலங்கும்படி வேதனைப்படும்படி நீங்க நடந்து கொள்ளக்கூடாது. அதுதான் இன்னைக்கு வேத வசனம் சொல்லுகிறது, அந்த வார்த்தை சொல்லுகிறது பாருங்க. அவர்கள் என்ன செய்யறாங்களாம், உங்கள் ஆத்துமாக்களுக்காக உத்தரவாதம் பண்ணுகிறவர்களாய் விழித்திருக்கிறவர்கள் ஆனபடியால் அவர்கள் துக்கத்தோடு அல்ல, அவங்க என்ன செய்யறாங்க, விழித்திருந்து ஜெபிக்கிறாங்க. விழித்திருந்து உங்களுக்காக அர்ப்பணித்து ஜெபிக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் துக்கத்தோடு உங்களுக்காக என்ன செய்யக்கூடாது, உங்களுக்காக அவர்கள் அப்படி ஜெபிக்க கூடாது. துக்கத்தோடு அவர்கள் வேதனையோடு உங்க பேரை சொல்லி கண் கலங்கி அவர்கள் ஜெபிக்க கூடாது. ஏன் தெரியுமா? நீங்க நல்லா தூங்குவீங்க, அவங்க என்ன செய்வாங்க, உங்களுக்காக ஜெபித்து கொண்டிருப்பார்கள். மோசே என்ற தேவ மனுஷன் வேத புஸ்தகத்திலே பார்க்கும் பொழுது, இந்த ஜனங்கள் முரட்டாட்டம் பண்ணி, இஸ்ரவேல் ஜனங்க முரட்டாட்டம் பண்ணி தேவனுக்கு விரோதமாய் எழும்பி பயங்கரமான பாவங்களை செய்து அந்நிய தெய்வங்களை வணங்கி தேவனை விட்டு சோரம் போய் முறுமுறுத்தார்கள். அந்த நேரத்துல தேவன் சொல்றாரு, இவர்களை என்ன செய்யறேன், நான் அழித்து போடுகிறேன் என்று சொன்னார். ஏன் இவ்வளவு காரியங்களை காண்பித்தோம்? இந்த இஸ்ரவேல் ஜனங்களை அவ்வளவு அணி அணியாய் கர்த்தர் புறப்பட பண்ணி அவருடைய அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை விடுவித்து கொண்டு வந்து அவர்களை நடத்தும் பொழுது அவருக்குள்ள என்ன இருந்தது? முறுமுறுப்பு இருந்தது. அவர்களுக்குள்ள என்ன இருந்தது? முறுமுறுப்பு. இன்னைக்கு நிறைய பேருக்கு திருப்தி இல்லாத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளை, உங்களுடைய திருப்தி இல்லாத வாழ்க்கை உங்கள் ஆவிக்குரிய ஜீவியத்திற்காக உத்தரவாதம் பண்ணுகிறவர்ல அது சேதப்படுத்திடக்கூடாது. அதுதான் அந்த வசனம் சொல்லுகிறது. தேவ பிள்ளைகளை, அவர்கள் துக்கத்தோடு அல்ல சந்தோஷத்தோடு அதை செய்யும்படி அவர்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்குங்கள். கீழ்ப்படிந்து அடங்க வேண்டியது அவசியம். நம்ம இன்னைக்கு தேவ பிள்ளைகளை நம்ம அநேக நேரத்துல அசட்டை பண்ணுகிறோம். அநேக நேரத்துல தேவனுக்கு விரோதமாய் நம்ம என்ன செய்யறோம்? முறுமுறுக்கிறோம். என்ன நடந்தது பாருங்க. அந்த ஜனங்க எல்லாரும் யாரை தான் பார்த்தாங்க? மோசேயை தான் பார்த்தாங்க. மோசேயை தான் பார்த்தாங்க. மோசேக்கு விரோதமா முறுமுறுத்தாங்க. ஆனா என்ன நடந்தது? எனக்கு தண்ணி இல்லைன்னாங்க, எனக்கு இறைச்சி இல்லைன்னாங்க, எங்களுக்கு சாப்பாடு இல்லை. அந்த வனாந்தரத்தில் அழைத்து வந்தவர் யாரு? சர்வ வல்லமையுள்ள தெய்வம். அவர் தான் அழைத்து வந்தார். ஆனா இவங்களுடைய பார்வையெல்லாம் எங்க இருந்தது? மோசே மேல போயிடுச்சு. இதை பார்த்த தெய்வம் என்ன செஞ்சாரு? மோசேன் இடத்துல சொல்றாரு, இவளை அழித்து போடுகிறேன். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளை மோசே என்ன செய்தார் தெரியுமா? ஆண்டவரே, இவர்களை அழிப்பீரானால் என்னுடைய பேரை என்ன செஞ்சிருங்க, ஜீவ புஸ்தகத்தில் கிறுக்கி போடுங்க ஆண்டவரே. உத்தரவாதம் பண்ணுகிறார். ஏறக்குறைய இருபது லட்சத்துக்கு அதிகமான ஜனங்க, அத்தனை ஜனத்துக்கும் ஒரு மனிதன் என்ன செய்யறார்? உத்தரவாதம் பண்ணி செபிக்கிறார். உத்தரவாதம் பண்ணி தேவ சமூகத்துல போராடுகிறார். இப்படிப்பட்ட தேவ மனிதர்கள் உங்களுக்காக உத்தரவாதம் பண்ணி விழித்து உத்தரவாதம் பண்ணி ஜெபிக்கிற அவர்களுக்கு துக்கத்தோடு அப்படி செய்யக்கூடாது. இன்னைக்கு நீங்களும் நானும் தேவ பிள்ளைகளை நமக்காக உத்தரவாதம் பண்ணுகிற அநேகருக்கு என்ன செய்யறோம்? நீ யோசித்து பாருங்க, சிந்திச்சு பாருங்க. நமக்காக உத்தரவாதம் பண்ணி ஜெபிக்கிறவங்களை உதாசீனப்படுத்தக்கூடாது. நமக்காக உத்தரவாதம் பண்ணி தேவ சமூகத்துல கண் விழித்து அநேக இக்கட்டுகளில உபத்திரவங்களில கண் விழித்து ஜெபிக்கிற அந்த தேவ மனிதர்களுக்கு நம்ம துரோகம் பண்ணக்கூடாது. இன்னைக்கு எது செய்தாலும் அதுல நம்ம ஏதாகிலும் ஒரு குறைய கண்டுபிடிக்கிறோம், அதுல ஏதாகிலும் ஒரு குற்றங்களை கண்டுபிடிக்கிறோம் நினைக்கிறோம். இல்ல தேவனுடைய பிள்ளைகளை, உங்களுக்காக ஒரு மனுஷன் உங்க பேரை சொல்லி ஸ்தோத்திரம் சொல்லி தேவ சமூகத்துல நிக்கிறாரா, அவருக்காக நீங்க என்ன செய்யுங்க, அவர் ம அவர் இருதயம் மகிழும்படி நடந்து கொள்ளுங்க தேவனுடைய பிள்ளைகளை. அது அடுத்த வசனம் பாருங்க, அந்த வார்த்தையை நான் வாசிக்கிறேன். அவர்கள் துக்கத்தோடு அப்படி செய்தால் அது உங்களுக்கு பிரயோஜனமாய் இருக்க மாட்டாதே.
அப்போ நீங்க செய்யற உங்க கிரியைகள் என்ன செய்யுது? அவர்களை துக்கப்படுத்தி விடுகிறது. அவளை துக்கப்படுத்த, அப்படி துக்கப்படுத்தும் பொழுது அவருடைய கண்விழிப்போ என்ன ஆகுது? வீணாய் போகிறது. உங்களுடைய வாழ்க்கையும் வீணாய் போகிறது. இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நீங்க உங்களுக்காக உங்க உங்க ஆத்துமாவை உத்தரவாதம் பண்ணி செபிக்கிறவர்களுக்கு உங்களை நீங்க அர்ப்பணிங்க. தேவ பிள்ளைகளை உங்களை அர்ப்பணிங்க. அவர்களிடத்துல ஒளிவு மறைவு இல்லாம பழகுங்க. அவர்களிடத்துல மறைச்சு பேசாதீங்க. பாவம் செய்துட்டு பாவம் செய்யாதவர்களை போல நீங்க நடப்பது தேவனுக்கு முன்பாக அருவருப்பான காரியம். நீ அநியாயம் செய்து அக்கிரமம் செய்து நீ ஒண்ணு உன்னை சுத்தமான காண்பிப்ப ஒரு மனிதனுக்கு முன்பாக காமிக்கலாம். ஆனா உனக்காக உத்தரவாதம் பண்ணி ஜெபிக்கிறாரு அந்த தேவ மனிதனுக்கு நீ எப்பொழுதும் எப்பொழுதும் துக்கத்தோடு அவர்கள் அப்படி செய்யக்கூடாது. சந்தோஷத்தோடு உனக்காக ஜெபிக்கும்படி நீ உன்னை என்ன செய்யணும்? உனக்காக உத்தரவாதம் பண்ணி ஜெபிக்கிற ஊழியக்காரனுக்கு, உன் நண்பனுக்கு, உன் உடன் பிறந்தவர்களுக்கு உன்னை அர்ப்பணி, உன்னை அர்ப்பணி. நிச்சயமா கர்த்தர் உன்னை அற்புதங்களை காண செய்வார். தேவனுடைய பிள்ளைகளை இந்த நாளில இந்த வார்த்தை, இந்த எபிரேயர் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரத்துல இந்த பதினேழாவது வசனத்துல பாருங்க, அவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. இன்னைக்கு நம்ம அநேக நேரத்துல நன்றி அறியாதவர்களாய் போய்விடுகிறோம். நினைத்து பார்க்கிற ஒரு இருதயம் இல்லை, நினைச்சு பார்க்க அளவுக்கு ஒரு மனசுல நமக்கு என்ன இல்லை, ஒரு தைரியம் இல்லை. தேவனுடைய பிள்ளைகள் அநேக காரியங்களை நம்ம எத்தனை முறை நம்ம இப்படி நடந்து கொள்ளுகிறோம். தேவ பிள்ளைகளை துணிகரமான பாவம் செய்கிறோம், அக்கிரமம் செய்கிறோம். நம்ம பாருங்க, நம்மளை பியூரிட்டியா காமிக்கிறோம், பொய்யா நடந்து கொள்ளுகிறோம். இப்படிப்பட்ட உங்க பொய்கள் கலைந்து போகாதபடி, உங்க வேஷங்கள் கலைந்து போகாதபடிக்கு என்ன செய்யறாங்க? உங்களுக்காக உத்தரவாதம் பண்ணி செபிக்கிற, அது உங்க சபையோட ஊழியரா இருக்கலாம், அல்லது உங்க குடும்பத்தில் உள்ளவர்களா இருக்கலாம், யாரா இருந்தாலும் தேவனுடைய பிள்ளைகளை நிச்சயமாய் கர்த்தர் உங்களை வழிநடத்த வல்லவரா இருக்கிறார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, உடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறப்பா, இதை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கர்த்தராலே ஆண்டவரே சீரமைக்கப்படட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும், அற்புதங்கள் நடக்கட்டப்பா. இயேசு ரட்சகர் நாமத்தினால் வேண்டி செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. தேவனுடைய பிள்ளைகளை.